Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இது சினிபூத். எனக்கும் சினிமா பத்தின பல விஷயங்களை பார்க்க போறோம். ரகுல் பிரீத் சிங் எப்பா எப்படிப்பட்ட ஒரு நடிகை நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அவங்களுடைய நம்ம நிறைய திரைப்படம் பார்த்திருப்போம். ஆனாலும் குறிப்பா ஒரு திரைப்படம் நம்ம சொல்லணும்னா இந்த ப்ரூஸ்லி அப்படின்ற படம் ராம் சரணோட நடிச்சு தெலுங்கு செம சக்சஸாக ஓடின ஒரு திரைப்படம். ஆனா இப்போ இவங்க ரீசெண்டாக எந்த திரைப்படங்களும் பண்ணல, படங்கள் நடிக்கிறது அப்படியே குறைஞ்சிருச்சு. ஏன்னா இப்போ தானே அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, அதனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. இருந்தாலும் அவங்க வந்து நடிக்கிறதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய படங்கள் நடிக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க வாழ்க்கையிலேயே மிஸ் பண்ண ஒரு பெரிய திரைப்படமா இப்போ வரைக்கும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் என்னன்னா MS Dhoni the untold story அப்படின்ற திரைப்படம் தான். அந்த படத்துல ஃபர்ஸ்டே இவங்க தான் ஒப்பந்தமானாங்களாம். ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை, அந்த ப்ரூஸ்லி படம் இருக்கு இல்லையா, அதோடைய கால்ஷீட்டும் இதுவும் கிளாஷ் ஆன ஒரே காரணம்னால இவங்களால பண்ண முடியல. அதுக்கப்புறம் தான் தீஷா பதானியை போட்டாங்க, அவங்களும் நடிச்சாங்க. இந்த படம் ஒரு கிராண்ட் சக்சஸாக ஆச்சு. அதனால இந்த படத்துல நம்ம நடிக்க முடியலையே அப்படின்ற ஏக்கம் இப்போ வரைக்கும் இருக்கான். இதே மாதிரி மறுபடியும் ஏதாவது ஒருத்தருடைய பயோபிக் எடுத்தாங்கன்னா அந்த திரைப்படத்துல நான் கண்டிப்பா நடிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? சச்சின் டெண்டுல்கருடைய கதை யாராவது எடுப்பாங்க, அதை அப்படியே நடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அவருடைய கதை எடுக்கிறதுக்கும் நிறைய வேலைகள் போய்கிட்டே இருக்கு. ஒரு சில இயக்குநர்கள் முன் வந்துகிட்டே இருக்காங்க. அதனால கண்டிப்பா அப்படி ஒரு பயோபிக்கை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு பெரிய கம்பேக்கை நம்ம ரகுல் பிரீத் சிங்கும் எதிர்பார்க்கலான்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஹெச் வினோத்தோட இயக்கத்தெல்லாம் thalaapthyVijay நடிக்கிறாரா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துச்சு. அந்த வரிசையில் இப்போ வெற்றி தீபம் தான் வந்து ஜனநாயகத்தின் அடையாளம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த வெற்றி தீபத்தின் ஒளி ஜனநாயகத்தின் ஒளி அப்படின்ற மாதிரி வெற்றி தீபத்தோடைய போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, அப்படியே கையில் பிடிச்சிருக்கிற மாதிரி. இதுல இருந்தே தெரியுது தெள்ள தெளிவான ஒரு அரசியல் படம் அப்படின்னு. thalaapthyVijay அவர்கள் இதில் என்ன மாதிரியான கேரக்டர்ல நடிக்க போறாரு அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக ஆக்டர் சிஎம்மா நடிக்கிறாரா அப்படின்றது ஒரு டவுட்டு. இல்லை சிஎம் ப்ராசஸ் இன்டர்வல் வரைக்கும், இன்டர்வலுக்கு அப்புறமா சிஎம் ஆகிறாரா அப்படின்னு. ஏன்னா ஆல்ரெடி சர்க்கார் அப்படின்ற ஒரு படம் வந்துருச்சு இல்லையா, அதனால அந்த விஷயத்தை இங்கே கொண்டு வரக்கூடாது, எப்படியாவது டேக்கிள் பண்ணி பேலன்ஸ் பண்ணும் அப்படின்றது தான் ஹெச் வினோத்துக்கான டாஸ்க். இந்த கதை முன்னாடி இவருக்கு எழுதப்பட்டதே கிடையாது, உலகநாயகன் கமலஹாசன் அவருக்காக எழுதப்பட்டது. அந்த கதையை அப்படியே கொண்டு வந்து தளபதி விஜய்க்காக பண்ணலான்னு நிறைய மாடிஃபிகேஷன்லாம் பண்ணியிருக்காங்க, நிறைய ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க, மாஸ் காட்டியிருக்காங்க. அண்ட் இந்த திரைப்படம் அவர் சொன்னதுனால இது ஒரு கடைசி திரைப்படமாக கருதப்படுது. ஆனால் அடுத்த திரைப்படம் நடிப்பாரா மாட்டாரா அப்படின்றது தெரியல. ஒரு பெரிய கன்ஃபியூஷன் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை இந்த படத்துடைய ஹிட்டுக்கு அப்புறமா மனசு மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு படம் இருக்கு இல்லையா, வெயிட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க போல. இல்லைன்னா தேர்தல் வர வரைக்கும் எந்த திரைப்படத்திலையும் நடிக்காம அண்ட் அதுக்கப்புறமா நம்ம ஒரு வெற்றி கொடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்த திரைப்படங்களை அப்புறம் நடிக்க ஆரம்பிப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு ஜானரில் இருக்காரா அப்படின்றதும் புரியல. அதுவும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ வரைக்கும் இந்த thalaapthy 69 திரைப்படம் பெரிய மாச விட் ஆகிறதுக்கு என்னென்ன வேலைகள் பார்க்கணுமோ எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. கூலி படத்துல நிறைய ஆர்டிஸ்ட் இப்போ ஆட் ஆன் ஆயிட்டே இருக்காங்க. அதுல ஒருத்தங்க தான் உபேந்திரா. அவர்கிட்ட லோகேஷ் கனகராஜ் கதை சொல்ல போகும்போது அவர் சொன்ன ஒரே விஷயம், கதையெல்லாம் எனக்கு வேணாம்ப்பா, ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லுங்க, ரஜினி அவர்களோட நான் நிறைய காட்சிகள் இருக்கணும், அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும், இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்கக்கூடாது, நான் நிறைய காட்சிகள் அவர் வரணும், ஏன்னா அவர் கூட நான் நடிக்கிறது எனக்கும் ஒரு மிகப்பெரிய மரியாதையாக நான் கருதுறேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு நடிகர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரஜினி அப்படின்ற அந்த ஒரே ஒரு பேர் போதும், அதுக்காக நான் திரைப்படத்தில் கண்டிப்பாக நடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி உடனே ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி இப்போ சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் அவர் டிமாண்ட் பண்ண மாதிரி நிறைய காட்சிகள் ரஜினி அவர்களோட டிராவல் பண்ணுற மாதிரியும் டயலாக்ஸ் நிறைய மாடிஃபிகேஷன் இந்த மாதிரி உபேந்திரக்காக நிறைய ஸ்கிரிப்ட்ல மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காரு லோகேஷ் கனகராஜ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி மாடிஃபிகேஷன்லாம் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ உபேந்திரன் திரைப்படத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரம் அப்படின்றதும் தெள்ள தெளிவாக தெரியுது. இந்த படத்தை பற்றின ஃபர்தர் அப்டேட் எல்லாமே கூடிய சீக்கிரம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓணம்க்கு அப்படியே நம்ம இந்த மனசுலாயோ அப்படின்ற சாங்கை செட்டில் வச்சு அவர் ஆடின வீடியோஸ் எல்லாமே செம வைரல் ஆச்சு. அதனால கண்டிப்பாக இந்த செட் இன்னுமே ஃபன்னாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. நம்மளும் அந்த பாட்டுக்கு அந்த வேகத்துக்கெல்லாம் பார்க்கும்போது என்னப்பா ரஜினி அவர்களுக்கு வயசே ஆகலையப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த திரைப்படத்தை பற்றி, அதாவது கூலி படத்தை பற்றின அடுத்த அப்டேட்டும் நம்ம இந்த vettaiyan படத்துக்கு அப்புறமா தான் பெருசாக எதிர்பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. raghava lawrence அடுத்தபடியாக காஞ்சனா அடுத்த பாட்டில் இறங்கி கலக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு டிசைட் பண்ணிட்டு படத்தில் இறங்கி ஃபுல் ஃபிளெஜ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவருடைய 25வது திரைப்படத்தை பற்றின ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஏன்னா எல்லாருக்குமே ஒவ்வொரு மைல் ஸ்டோன் இருக்குங்க. 10வது படம் நடிச்சிட்டோம், 25வது படம் நடிச்சிட்டோம், 50வது படம் நடிச்சிட்டோம், 100வது படம் நடிச்சிட்டோம், 75வது படம், இதெல்லாமே அவங்களுக்கான மைல் ஸ்டோன். அப்படி இருக்கும்போது இந்த 25வது திரைப்படத்தை முடிஞ்ச அளவுக்கு கிராண்டாக பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் உட்காந்துட்டு இருந்தார் நிறைய ஸ்கிரிப்ட் வரும்போதும். அப்படிப்பட்ட வரிசையில் இப்போ அடுத்தபடியாக தெலுங்கு இயக்குனரோட கை கோர்த்திருக்காரு raghava lawrence. கில்லாடி, வீரா அப்படின்ற மாதிரியான திரைப்படங்கள்லாம் எடுத்து ஹிட் கொடுத்த ரமேஷ் வர்மா இந்த திரைப்படத்தை இயக்க போறதாகவும் பெரிய பொருட்செலவில் இந்த திரைப்படம் உருவாக போறதாகவும் சொல்லியிருக்காங்க. அண்ட் இதில் raghava lawrence அவர்களுடன் இணைந்து நடிக்கக்கூடிய நடிகை யாரு, வில்லன் யாரு, என்ன மாதிரியான கதைக்களம், இதோடைய பிளாட் என்ன அப்படின்ற எல்லா விஷயத்தையும் ஃபர்தராக அப்டேட் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.